Sri Madre நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. நம்மளுடைய ஆலயத்தில் மாந்திரீக பலவிதமான பூஜைகள் நம்ம வந்து செய்துக்கிட்டு இருக்கிறோம். மேலும் மாந்திரீகத்தில் மக்களுடைய வசதிக்கு தகுந்தது போல, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு உதவுறது போல பலவிதமான பதிவுகளை நம்மளுடைய சேனலில் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் வசிய விபூதி, இது ஏற்கனவே வந்து பல சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வசிய விபூதியை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் மறுபதிவாக இன்றைய பதிவை நான் உங்களுக்காக கொடுக்குறேன். வசிய விபூதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான முறை தான் வசிய விபூதி. வசிய மூலிகைகள் இன்றைய காலகட்டத்தில் விலைகள் வந்து அதிகமாக இருக்குது. உதாரணமாக காரிய சித்திக்காக போடக்கூடிய தாயத்தில் வைக்கக்கூடிய மூலிகைகள் பலவிதமான விலைகளை வந்து சந்திக்கிறது. அதை வாங்க முடியாத சூழ்நிலைகள் பலருக்கும் நிகழ்வு கொண்டிருக்கிறது. அதில் அந்த தாயத்தையோ வசிய மை மூலியமாகவோ தகுடு மூலியமாகவோ சாதிக்கக்கூடிய காரியங்களை ஐம்பது சதவிகிதம் சாதிக்கக்கூடிய அற்புதமான சக்தி உள்ள ஒரு விபூதி தான் வசிய விபூதி. இந்த மூலிகை வந்து எப்படி தயாரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கன்று ஈண்ட பசுமாட்டுடைய சாணத்தால் வரட்டி செய்து சிவராத்திரி அன்று, சரிங்களா, அந்த சிவராத்திரி அன்னைக்கு திருவாசக முற்றோதல் மூலியமாக படித்து அந்த வரட்டிகளை வந்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை கொண்டு அது கூட வந்து வசிய மூலிகைகளுடைய இந்த வை அரைக்க பயன்படுத்துகிறோம், தாயத்து வைக்க பயன்படுத்துகிறோம், அந்த மாதிரி மூலிகைகளுடைய சமூலம் மீதி இருக்கும் இல்லையா, அந்த மூலிகைகளையும் சேர்த்து பஸ்மமாக்கி அது கூட வந்து அஷ்ட திரவியம் சொல்லக்கூடிய பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அத்தர், புனுகு இதெல்லாம் வந்து சேர்த்து அதன் பிறகு மந்திர சக்தி மூலியமாக உருவேற்றி இந்த வசிய மூலிகையை விபூதியை உங்களுக்காக வந்து நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். இந்த வசிய விபூதியை பயன்படுத்துவது மூலியமாக காரிய சித்தி என்பது ஏற்படும். உதாரணமாக நான் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கிறேமா, என் கீழே வந்து இருக்கக்கூடிய நபர்கள் எனக்கு வேலையே செய்ய மாட்டுறாங்க, மிகப்பெரிய தொந்தரவாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, வேலைக்கே போக பிடிக்கல, நான் வந்து வச்சிருக்கிற அலுவலகத்தில் எனக்கு எந்த வேலையுமே நடக்கலை, வீட்டில் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த விபூதியை வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டுப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக வந்து வேலை செய்வாங்க. மேலும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களும் இதை பயன்படுத்தலாம், அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களும் இதை வந்து பயன்படுத்தலாம். நம்மளுக்கு வந்து சமூகத்தில் வந்து ஒரு மதிப்பு ஏற்படும், அந்யூன்யம் ஏற்படணும், சமூகத்தில் இருக்கிறவங்க நம்மளுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த விபூதி பண்ணுறீங்க அப்படின்னு விபூதியை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா உங்களை வெட்ட வர்றவங்க கூட அன்பாக பேசி அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துப்பாங்க. எனக்கு எந்த இடம் போனாலும் சண்டை சச்சரவாக தான் இருக்குது, நிம்மதியே இல்லை, ஒரு காரியமே சாதிக்க முடியல, ஏதோ ஒரு உதவி கேட்டு போகிறேன், அதை செய்கிறேன்றாங்க, செய்ய மாட்டுறாங்க அப்படின்னா இந்த விபூதியை நீங்கள் தொடர்ந்து ஒரு எட்டு நாள் இட்டுட்டு போறீங்கனாலே போதும், நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு காரிய சித்தி ஏற்படும், காரிய வெற்றி வெற்றி கிடைக்கும். பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விபூதி வந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடியது. கடன் சுமையிலிருந்து விடுதலை கொடுக்கும். எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேதுமா, நான் வேலை தேடிக்கிட்டே இருக்கிறேன், போகிற இடத்துல வந்து வேலை கொடுக்குறேன்றாங்க, கொடுக்க மாட்றாங்க. இந்த சிறு தொழில் செய்கிறாங்க இல்லையா, உதாரணமாக இந்த கொத்தனார், சித்தாள், இந்த மாதிரிலாம் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த விபூதி நல்ல தரமான விபூதி. நல்லா நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது, காரிய சித்தியை கொடுக்கக்கூடியது, தன லாபத்தை கொடுக்கக்கூடியது அற்புதமான விபூதி. பல அன்பர்கள் என்கிட்ட வந்து தொடர்ந்து இந்த விபூதி வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. வேண்டிய அன்பர்கள் ஃபோன் மூலியமாக முன்பதிவு செய்து அதுக்கு உண்டான கட்டணத்தை செலுத்தி விபூதியை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வேண்டிய அன்பர்கள் ஆலய அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. விபூதி உங்களுடைய அட்ரஸ்க்கு கொரியர் அனுப்பி வைக்கப்படும். இது சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமாக எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளை நான் விளக்கத்துக்கு விளக்கி கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.